வணக்கம், எனது பெயர் ரேணுகா தேவி. நான் ஒரு மாற்றுத்திறனாளி, தசை சிதைவால் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி. தொடர்ந்து 10 வருடங்களாக எங்களோட சமூக பணியில் நான் மாற்றுத்திறனாளிகளுக்கும் முதியோர்களுக்கும் உதவி வழங்கி கொண்டு வருகிறேன். அதன் அடிப்படையில் இன்று எங்கள் ஈரோடு மாவட்டம் பொம்மநாயக்கன்பாளையத்தில் வருகை தந்து உதவிகள் வழங்கிய Tiruppur no food no waste என்ற அமைப்பின் மூலமாக மாற்றுத்திறனாளிகளுக்கும் மற்றும் முதியோர்களுக்கும் தொடர்ந்து 2 வருடங்களாக நமக்கு வந்து உதவி வழங்கி கொண்டு வந்து இருக்காங்க. அவங்க வந்து தீபாவளி திருநாளை முன்னிட்டு மளிகை பொருட்கள், அரிசி, ஸ்வீட்டு, புத்தாடை இது எல்லாமே தொடர்ந்து எங்களுக்கு வழங்கி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் திருப்பூர் மாவட்டத்துல பெரிய அளவுல ஏழை மக்களுக்காக உதவி வழங்கி கொண்டு வந்திருக்காங்க. அவர்களுக்கும் நன்றி. என்னோட அறக்கட்டளையின் பெயர் வந்து மாற்றுத்திறனாளிகளை மாற்றத்தை நோக்கி ஈரோடு மாவட்டம் ரேணுகா தேவி. என்னோட அமைப்பின் மூலியமாகவும் இலவசமாக உதவி செய்து கொண்டு வருகிறேன். இந்த உதவி வழங்கிய நோ ஃபுட் நோ வேஸ்ட் அவங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளையும் மற்றும் தீபாவளி நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. மாற்றுத்திறனாளிகள் மாற்றத்தை நோக்கி ரேணுகா தேவி.